மருதநாயகம், ஊரோட ஒத்து போயிரு, இல்ல பேரோட இத்து போயிருவேன்.
போடா, இன்னைக்கு இந்த ஊர் ஒன்றரை பேச்சு கேட்கலாம், ஆனா இதே ஒரு நாளைக்கு என்ற பேச்சு கேட்கும்.
உங்களுடைய தவறான அணுகுமுறை, அண்ணன் சீமான் அவர்களின் உங்களுடைய தவறான அணுகுமுறை, உங்களுடைய தவறான பேச்சு, உங்களுடைய தவறான வழி நடத்துதல், இதுதான் காரணம். முதன்மை காரணம் இதுதான்.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஆள் பெரிய உத்தமரும் இல்ல. அத்தனைய பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன்.
எல்லாமே நான் தான். ஆளினால் அழகுராஜா நான் தான். அப்படின்னா எப்படி இது?
அடேங்கப்பா, இதுவரையா?
எவ்வளவு உழைப்பை கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்க, எவ்வளவு உழைப்பை கொடுத்துருக்குறோம். என்ன கொடுக்கல நாங்க, என்ன கொடுக்கல நாங்க?
துரோவிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோவிய விட்டுற கூடாது.
எங்கிட்ட என்ன இருக்கு? வெறும் உடலும் உயிரும் தான் இருக்கு. இதுல நீங்க வந்து உண்மையாவும் நேர்மையாவும் நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அதை நாங்க கொடுக்க தயாரா இருக்கிறோம்.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மகன், அதுக்கப்புறம் உன் பேர. நாங்களா தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செயலாளரா இருந்து செத்து போயிடணும் இல்லையா?
30 வயசுல இந்த கட்சிக்கு வந்து 15 ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய நேரம், என்னுடைய தொழில், என்னுடைய வருவாய். இன்னைக்கு திருச்சியில இருக்கக்கூடிய அந்த 6 குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் அக்யூஸ்டா போய் நின்றுட்டு இருக்கிறேன்.
பிசினஸ் கிடைக்காதீங்க போங்கண்ணே.
டேய், பிசினஸ் ஆடா இது? லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு பிசினஸ் பண்ற, உனக்கு முதலீடு ஒரு கையை ஒரு தட்டு தானடா.
ஐயா ஐயா
ஐயா, அவனுக்கு பிச்சை போடாதீங்க ஐயா.
அது சரி செய்ய முடியுமா? இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். இப்ப நான் நீதிபதி ஆக முடியுமா?
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல.
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்டர் மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
அப்படி சொன்னியா?
என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி நீங்க வந்து சோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களை நடுத்தருவில் விட்டுட்டீங்க.
தப்பு தப்பு.
ஓராண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க. இங்க கலந்தாய்வு கூட்டம் நடத்தி பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. உங்க அருகாமையில் நான் உட்கார்ந்துருந்தேன். அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மனோகரன் படம் இருக்குது, ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன?
கடமை முக்கியம்ல, கடமை முக்கியம்.
3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு, 3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னா என்ன, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியில செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க? ஆச்சரியப்பட்டீங்க. என்னடா சொல்ற?
பல பேரை நண்பர்களாக்கி சேட்டைகள் செய்து ஆட்டைகள் போடுறதுல பலே கில்லாடி வருவானர்.
காலையில போயிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நான் அனுப்பி விட்றேன். நீங்க வருஷம் ஒன்னாச்சு.
வருஷம் ஒன்றாச்சு. அதுக்கு இடையில எத்தனை முறை திருச்சிக்கு வந்துருக்கீங்க? எத்தனை முறை திருச்சிக்கு வந்துருக்கீங்க? எத்தனை கலந்தாய்வு போட்டு எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க? தேர்தலுக்கு வந்தீங்க. ஒரு முறையாவது ஐயா விசாரிச்சிருப்பீங்களா? பேசியிருப்பீங்களா? அவருடைய அந்த சிக்கல்களை தீர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்களா?
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
லட்சக்கணக்கில் அழிச்சாருங்க. இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும், இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும். அவர் பிஹெச்இஎல் சப்கான்ட்ராக்டரை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார். 20 பேர் 25 பேர் அவர் கம்பெனியில் எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கட்சி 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 கட்சின்னு கட்சிக்கு வந்ததுனால அந்த தொழிலை கிட்டக்க இருந்து அவரால் சரியாக பார்க்க முடியல. எடுத்த ஆர்டரை கொடுக்க முடியல, புதுசாக ஆர்டர் எதுவும் வாங்க முடியல. கம்பெனி லாஸ்ல போயிடுச்சு, வித்துவிட்டாரு. பழைய எறும்புக்கு வித்தாரு.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு.
3 வேளை சாப்பிட்டாகணுமே, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, வீட்டை அடமானம் வச்சாரு. இப்போ வரைக்கும் அதை மீட்க முடியல, நடுத்தருவில் நிற்கிறாரு.
டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி.
இது போல பல பேர் சுட்டி காட்ட முடியும். முதன்மை பொறுப்புல இருக்கிறவர் ஐயான்றதுனால நீங்க விசாரிச்சதுனால நான் இங்க சொல்ல வேண்டிய எனக்கு அந்த கடமை இருக்குது.
இவளை இப்படியே வளர விட்டா பாக்கலாம், பாத்துற.
நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன்னு நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறீங்க. நீங்க மட்டும்தான் வளர்த்தீங்களா? நாங்க வளர்க்கலையா? நாங்க உழைக்கலையா? எங்களுடைய பொருளாதாரம் இல்லையா? எங்களுடைய நேரத்தை செலவிடலையா?
அழுகாத ராசா அழுகாத, ஆடுவ ராசா அழுகாத.
Don't feel.
என் கட்சி என் கட்சி என் கட்சிங்கிறீங்க, அது அப்படி கிடையாது. அது தவறான சொல்லு. உங்க கட்சின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி வளர்த்திருந்து, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையரை வளர்த்திருந்து, அதுல வந்து நாங்க வந்து மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கிளை செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ இருந்தால் நீங்க அதை சொல்றதுக்கான அந்த முழு உரிமை உங்களுக்கு இருக்குது.
தம்பி சொல்லுடா. இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
நாம எல்லாம் சேர்ந்து வளர்த்தோம். நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க கூடி வளர்ப்போம்னு நீங்க தானே சொன்னீங்க. என்னை தலைமையேற்று வராத, என் தத்துவத்தை தலைமையேற்றுவான்னு சொல்லி நீங்க தானே சொல்றீங்க. இப்ப அப்படியா சொல்றீங்க?
மாட்டினியா? வாடா.
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறக்கு ஏற்பாடு பண்ணிட்டு
அதுக்குன்னு தனியாக 4 பேரை வச்சுக்கிறீங்க. உங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு, உங்களை தலைவர்னு சொல்றதுக்கு, தமிழ் தலைவர்னு சொல்றதுக்கு 4 பேரை எப்போதும் நீங்க கூட வச்சுக்கிறீங்க. நாங்கள் அவங்க எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்கிறத எங்களுடைய கேள்வி.
ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்.
எங்களுடைய கேள்வி, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போக போறீங்க? எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க?
சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
15 ஆண்டு காலம் ஆச்சு. கட்சிக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா? அடையாளப்படுத்துறீங்களா? தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? காட்டிருக்கீங்களா? மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் இருக்குதா?
கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேஷம்?
எல்லாமே நீங்க தான், எல்லாமே நீங்க தான். பொதுக்குழு உறுப்பினர் நீங்க தான், செயற்குழு உறுப்பினர் நீங்க தான், கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான், பொதுச் செயலாளர் நீங்க தான், பொருளாளர் நீங்க தான், செய்தி தொடர்பாளர் நீங்க தான். யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்க ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போறதே கிடையாது.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
மாத்துங்க, திருத்துங்க. கட்சிக்கு சட்டத்திட்டங்களை கொண்டு வாங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இன்னாருன்னு அடையாளப்படுத்துங்க, செயற்குழு உறுப்பினர்கள் இன்னாருன்னு அடையாளப்படுத்துங்க. என்ன சிரமம் உங்களுக்கு? எதுலையுமே சரி, ஏதாவது ஒன்று சரியா இருந்தால் கூட நாங்கள் வந்து அனுசரித்து ஏற்றுக்கிட்டு கடந்து போகலாமே.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதியிருக்க.
கட்சியினுடைய அலுவலகம் ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கான பேருடைய பொருளாதாரம் அதில் இருக்குது. அந்த கட்சி அலுவலகத்தை நீங்கள் எப்படி தனி மனிதர் பேரில் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம்? பாக்கியன்ற அந்த தனிநபர் பேரில் நீங்கள் எப்படி பத்திரப்பதிவு செய்யலாம்? எதுக்கு பத்திரப்பதிவு செய்றீங்க? கட்சி பேரில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்யணும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அது என்ன அவர் வீட்டு காசுல வாங்கினதா, அவர் வீட்டு நிலத்தை ஏதாவது அடமானம் வச்சு கொண்டு வந்து வாங்கினதா, இல்லை நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்களா, இல்லை கட்சிக்காரருடைய பொருளாதாரம் தானுங்க. 15 ஆண்டுகளா கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணுங்க, கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணும்.
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
நிதி எப்படி கையாளணும்னு சொல்லி இந்த கட்டமைப்பு, நிர்வாகம், நிதி இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க.
நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
அப்படி உருவாக கூடாதுங்கிறதா உங்களுடைய நோக்கமா இருக்கான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
கிருத்தரம் புடிச்சவன்.
வேற என்னத்தை கொடுக்க முடியும்? நாங்க இதுக்கு மேல என்ன கொடுக்க முடியும்? வேற என்ன கொடுக்க முடியும்? எங்க குடும்பத்தை இழந்து நிக்கிறோம். எல்லாத்தையுமே கொடுத்துட்டோமே 15 வருஷமா.
சப்பா முடியலப்பா.
கட்சிக்காரருடைய நல்லது கெட்டது, காது குத்தி கல்யாணம், பிறப்பு இறப்பு, திருமணம், தனி மனித தேவை, சிக்கல், பிரச்சனை, பண தேவைகள், அவ்வளவு சிக்கல்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் வந்து நின்றுருக்கோம்னே.
தொடப்ப கட்டியால அந்த ஆளை பெருக்கு ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
கட்சி நடத்துறதுக்கு காசு இல்லை, மின் கட்டணம் கட்ட முடியல, இந்த இணைய கட்டணம் கட்ட முடியல, இப்போ பிள்ளைகளுக்கு சம்பளம் போட முடியல, சாப்பிட்றதுக்கு சோறு கூட இல்லைன்னு சொன்னீங்க. நாங்கள் அப்படியே மனசு உடைஞ்சு போயிட்டோம். அட்டா என்னடா அது சோறு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களேன்ட்டு மனசு அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்குறோம், எடுத்து எடுத்து கொடுத்து அனுப்புகிறோம்.
மொத்தத்துல இந்த ஆள் மனுஷனே இல்ல.
கடைசியாக 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. நான் கேட்கறது பதில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, கட்சிக்காரங்கள்ட்ட பேசுகிறீங்க, நாங்கள் அனுதாபப்பட்டு இறக்கப்பட்டு நம்ம பிள்ளைங்க, நம்ம கட்சி அலுவலகம், நம்ம கட்சி அப்படின்ட்டு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறத வந்து எடுத்து கொடுக்குறோம்.
சோ பிச்சை படுத்த கிடக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.
அந்த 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 அலுவலகத்தில் 3 பேர், ஒருத்தர் வந்து 13 லட்சம் ரூபா, இன்னொருத்தர் வந்து 12 லட்சம் ரூபா, இன்னொருத்தர் வந்து 10 லட்சம் ரூபா. நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க மனசாட்சி, அது அவங்க மனசாட்சிக்கிட்டே விட்டுறாது. கிட்டத்தட்ட 30-35 லட்சம் ரூபா காசு அதே அலுவலகத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தவன்ட்ட வட்டிக்கு விடுறாங்க. என்ன செய்யறான், ஆன்லைனில் ரம்மி விளாண்டு எல்லாத்தையும் விட்டுறான்.
அட படுபாவி பயவுள்ள முளைச்சி இலையே விடல, எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டு போகுது பத்தியா? இப்ப இதுக்கெல்லாம் நம்மள யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சா? சந்தோஷம், யூஸ் பண்ணுங்க, யூஸ்.
சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை இது, உள்ள உண்மை இது. மறுக்க சொல்லுங்க, யாராவது சொல்லு, மறுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் ஆதாரங்களை வேணா காட்டுறேன். ஆன்லைன்ல ரம்மி விளாண்டுட்டு இரவோட இரவா பொட்டி படுக்கை தூக்கிட்டு அவன் கிளம்பிட்டான் ஊரை பக்கம்.
அடே, நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா. அவன்கிட்ட எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிருக்கான், அப்படி இந்த நம்ம பிள்ளை ஆட்டிய போட்டான்டா. வாங்கடா.
அந்த நேரத்தில் அலுவலகத்துலேருந்து எனக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் ஓடிட்டானா அவனை தேட முடியுமானே, எங்கே இருக்கான்னு பார்க்க முடியுமானே அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போ எங்கள்கிட்ட பேசக்கூடிய அந்த தோரணை எப்படி இருக்குது, எங்கள்கிட்ட என்ன மாதிரி பேசுகிறீங்க, நாங்கள் உங்களை எந்த மாதிரி அணுகிறோம், இதெல்லாம் என்ன செயல்னு இது எப்படின்னு எடுத்துக்கிறது?
எங்க அண்ணனை பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
வழிகளை தாங்கி நாங்கள் வந்து நிற்கிறோம். சும்மா வெறுமனே நீங்கள் வந்து மைக் இருக்குது அது இருக்குன்னு அப்படிலாம் பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்துறீங்க, முன்னெடுத்துறீங்க. தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை போல சாதிய கட்சிகளை போல இல்லை. அதுக்கு 1000 கட்சிகள் இருக்குது. எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கு பேச தெரியாமலாம் இல்லை. சரி, தலைமைன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடந்துப்போம், அதன் கீழே நம்ம பயணிப்போம், அடிபணிஞ்சு போவோன்ட்டு தான் இருக்கோம்.
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கட்ட வந்தானடா நீ.
அதுக்காகவே நம்ம இவனுங்களை அடிமையாவே வச்சிருக்கணுங்கிறது இல்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னா உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சொல்லு பேச்சு இருக்கு பாருங்க, பேச்சு இருக்கு பாருங்க, அது எப்படி இருக்கணும்? அடுத்த 50 வருஷத்துக்கு தேவையானதா இருக்கணும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறள் எப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி பொருந்தது பாருங்க இந்த மானுட சமூகத்துக்கு.
அப்படி போடு.
தொல்காப்பியர் எழுதிய அந்த தொல்காப்பியம் மானுட சமூகத்துக்கு எப்படி பொருந்தது பாருங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் அழிந்தாலும் கூட எடுத்து பார்த்தா கூட அந்த மானுட சமூகத்துக்கு அந்த குரட்பாக்கெல்லாம் பொருந்தும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அப்போ இந்த தமிழ் அதை பத்தி நீங்க பேசக்கூடிய நீங்க, எங்களுக்கு நீங்க வழி நடத்தக்கூடிய நீங்க, எங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய நீங்க, மேடைகள்ல பொதுமக்கள்கிட்ட பேசக்கூடிய நீங்க, உங்கள் வாய்களிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை வந்து அவ்வளவு இதா இருக்கணும், ரத்தனமா இருக்கணும், முதிர்ச்சி பெற்ற வாக்கா இருக்கணும்.
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
நம்ம அதான் நான் சொல்லிட்டேனே, நடுத்தருக்கு வந்தாச்சு. இனிமே வந்து நாங்கள் சுழியத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அது குடும்ப உறவுகளும் சரி, நம்ம பொருளாதாரமும் சரி, தொழிலும் சரி, அடுத்த ஒரு நம்ம ஒரு தமிழ் தேசிய இயக்கம் தொடங்கினாலும் சரி, சுழியத்திலேருந்து தான் நாங்கள் தொடங்கணும்.
யோ, என்னையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
100 படகுகள் நிற்கிது. ஒரு ஒரு படகும் 10 லட்சம் ரூபா, 30 லட்சம் ரூபா, 1 கோடி ரூபா மதிப்புடைய படகுகள் வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய உடமையாக்கி வச்சிருக்கிறான். அது இந்த நாட்டின் வளம் இல்லையா, சொத்து இல்லையா? தமிழ்நாட்டினுடைய ஆதி தொழில் இல்லையா மீன்பிடி தொழில்? ஒரு முறையாவது அதுக்காக வாங்க போராடும்னு சொல்லி தூத்துக்குடி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் வாங்கன்னு சொல்லி நீங்க அறிக்கை விட்டுருப்பீங்களா? எங்களை கூப்பிட்டுருப்பீங்களா? நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னோமா கடந்த காலங்களில்?
அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
இந்த தமிழினத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறது மது. அந்த மதுவுக்கு எதிராக போராடணும்னு சொல்லி எங்களை நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா? போராட்டத்தை கூப்பிட்டுருக்கீங்களா? கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி இது சம்பந்தமா மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அது என்ன காரணத்தினால சொல்ல தெரியல, அது அப்படியே தடைப்பட்டு போச்சு.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அப்ப மக்கள் நலன் எல்லாத்தையுமே புறக்கணிச்சிட்டு வெறுமனே போய் மக்கள்கிட்ட பேசி பேசி அதனால ஒன்றும் ஆக போறது கிடையாது. அது வந்து உங்களை வந்து நீங்க மாத்திக்கணும், மறுபரிசீலனை பண்ணணும், கட்சியை வந்து பரவலாக்கம் செய்யணும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.